அரசியல் சூனியம் இன்றைக்கு நாட்டு நடப்பை தெரியாமல் அதிமுகவுடைய ஊழியர் கூட்டத்திலே பேசியிருக்கிறது. வீரபாண்டி தொகுதியிலே அடி வாங்கி அந்த ஈரம் காயாமலே பேசுகிறார் என்று சொன்னால் அது பகல் கனவாகத்தான் இருக்கும். 50,000 வாக்குகளே நாம் தோல்வி விடுவோம் என்று சொன்னவர்களுடைய வாய் கிழிகிற அளவிற்கு நீ எல்லாம் ஒன்று சேர்ந்து கொடுத்த அடி சம்மட்டி அடி சாதாரண அடி அல்ல. 26,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தீர்கள் இந்த இயக்கத்தை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Pondicherry உட்பட இந்தியாவிலே எத்தனையோ அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன. போட்டியிட்ட அத்துணை தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. போட்டியிட்ட அத்துணை தொகுதியிலும் வெற்றி பெற்ற ஒரே சரித்திரம் 100க்கு 100% திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அந்த வெற்றி என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். அதற்கு காரணமானவர்கள் நீங்கள். அந்த 40 சேலமும் ஒன்று. செல்வ கணபதி 50,000 வாக்குகளிலே தோற்று விடுவான் என்று ஏகடியம் பேசியவனும் இருக்கிறான். தோற்றால் பரவாயில்லை என்று எண்ணி பார்த்தவனும் இருக்கிறான். அதே 50,000 வாக்கு வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்போடு நேற்று ஒரு அரசியல் சூனியம் இன்றைக்கு நாட்டு நடப்பை தெரியாமல் அதிமுகவுடைய ஊழியர் கூட்டத்திலே பேசியிருக்கிறது. நான் வந்த பொழுது ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அந்த பத்திரிகை செய்தியை சொன்னார். இன்றைக்கு அந்த கட்சி மூன்றாக நவகிரகங்களாக இன்றைக்கு பிரிந்து EPS தலைமையிலே ஒன்று, OPS தலைமையிலே ஒன்று, தினகரன் தலைமையிலே ஒன்று, இதற்கு அப்பாற்பட்டு bjpயே நாம் அடிவருடி இருப்போம் என்று இருக்கிற கூட்டம் ஒன்று, இப்படி பல கூட்டங்களை கொண்டிருக்கிற ஒரு கொள்கை என்ற கூட்டம் தான். அதனுடைய மாவட்ட செயலாளர் தான் இருமாப்போடு வீரபாண்டி தொகுதியில வருகிற சட்டமன்ற தேர்தலில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்று அவருடைய பகல் கனவை எடுத்து சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதை பத்திரிகைகளும் போட்டிருக்கின்றன. வீரபாண்டி தொகுதியிலே அடி வாங்கி அந்த ஈரம் காயாமலே பேசுகிறார் என்று சொன்னால் அது பகல் கனவாகத்தான் இருக்கும். 50,000 வாக்குகளே நாம் தோல்வி விடுவோம் என்று சொன்னவர்களுடைய வாய் கிழிகிற அளவிற்கு நீ எல்லாம் ஒன்று சேர்ந்து கொடுத்த அடி சம்மட்டி அடி சாதாரண அடி அல்ல. 26,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தீர்கள் இந்த இயக்கத்தை.
இந்த ஒன்றியத்தில் இருக்கிற 27 ஊராட்சிகள், 2 பேரூராட்சி உட்பட அனைத்தும் சேர்ந்து உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு, அளப்பரிய பங்கு. தொகுதி முழுவதும் இன்றைக்கு 26,000 வாக்குகளை வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால், கடந்த சட்டமன்ற தேர்தலில் எண்ணி பார்க்கிறேன், பட்ட காயத்திற்கு மருந்து அடித்திருக்கிறீர்கள். அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்களுக்கு தெரியும், சேலம் என்று சொன்னாலே மேலும் கீழும் பார்க்கிற நிலை. 10 தொகுதியிலே தோற்றுவிட்டீர்களே என்ற ஏகடியம் இன்றைக்கு வயிற்றிலே பாலை வார்த்திருக்கிறீர்கள். இந்த இயக்கத்திற்கு உங்கள் பாத மலர்களை எல்லாம் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.